Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல educational psychology மற்றும் ஜிகேக்கான வகுப்புகள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. நிறைய நண்பர்கள் டெஸ்ட் பேட்ச் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. காமர்ஸுக்கு, எஜுகேஷன் சைக்காலஜிக்கு டெஸ்ட் பேட்ச் போய்கிட்டே இருக்கு. காமர்ஸுக்கு வந்து ஏப்ரல் வாக்கில் டெஸ்ட் பேட்ச் இருக்கும். அதுபோக நம்மளுடைய காமர்ஸுக்கான English medium, Tamil medium materials அவைலபிளாக இருக்குது. educational psychology மற்றும் ஜிகேக்கான மெட்டீரியலும் அவைலபிளாக இருக்குது. educational psychology மட்டும் சேல்ஸ் பண்ணுற மாதிரி எந்த இன்ஸ்டியூட்டும் இல்லை. அதே மாதிரி ஜிகேக்கும் சேர்ந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தர்றோம். இதோட காம்ப்ளிமெண்ட்டாக தமிழ் தகுதி தேர்வுக்கான ஒரு சின்ன 80 பேஜஸ் புக்கும் வந்து உங்களுக்கு தர்றோம். ஸோ இதுவும் உங்களுக்கு எதுக்கு அப்படின்னா, இந்த எஜுகேஷன் சைக்காலஜியில் வந்து நீங்கள் ஒரு அதிகப்படியான மதிப்பெண்கள், ஒரு 30 மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்னா உங்களுடைய போட்டித் தேர்வுடைய வெற்றியை கண்டிப்பாக வந்து உறுதி செய்ய முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இது எப்படி அப்படின்னா, உங்களுக்கு சப்ஜெக்டில் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், நிறைய மார்க் எடுத்தாலும் இந்த 40 மதிப்பெண்கள் இருக்குது நமக்கு educational psychology மற்றும் ஜிகே. ஸோ இதற்கு ஒரு அடித்தளமாக இதோட சேர்ந்து தான் கண்டிப்பாக வந்து கட் ஆஃப் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது நம்ம பாஸ் பண்ணிடலாம், ஒரு 90 வாங்கிடலாம் அல்லது ஒரு 80 வாங்கிடலாம். பட் அந்த வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இந்த மதிப்பெண்கள் வந்து இங்கே தான் இருக்கும். ஏன்னா யாரும் வந்து அதிகப்படியாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது இல்லை. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நாம் படித்த சப்ஜெக்ட்டு 12th degree வரைக்கும், டிகிரியிலேருந்து பிஜி முடிச்சிருப்போம். அப்போ நம்ம அங்கே கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அதிலே இருக்கும். படிக்க படிக்க நமக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஏற்கனவே படித்ததை நம்ம ரிவைஸ் பண்ணுறதானே. ஆனால் இது அப்படி இல்லை. நம்ம வந்து பிஎட் படிக்கும்போது படித்தது தான், அதிகமாக சிரத்தை எடுத்திருக்க மாட்டோம். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங்லேயும் ரெக்கார்ட் நோட் எழுதுலையும் தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்போம். ஸோ ரொம்ப டெப்த்தாக படிச்சிருக்க மாட்டோம். அப்போ இதில் நீங்கள் என்ன மாதிரி பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் அமையும் அப்படின்றது தான் நமக்கு சொல்கிறோம். ஸோ அதற்கான இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன் தான். நிறைய நண்பர்கள் கமெண்ட்ஸில் நமக்கு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதில் என்னை சக்ஸஸ் ஆன நண்பர்கள் போன டிஆர்பிலையும் அதுக்கு முந்தின டிஆர்பிலாம் வெற்றி அடைவதற்கான காரணம் அவங்களுடைய இந்த மாதிரியான ஐடியா தான். எந்த ஏரியால நீங்க வீக்கா இருக்கீங்களோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, மற்றவங்க சொல்றாங்கிறத பத்தி கவனிக்காதீங்க. இப்போ வெற்றியாளர்கள் சொல்றது வந்து அவங்க வெற்றி பெறதுனால எல்லாரும் நம்ம ஃபாலோ பண்றோம். ஸோ அது ரெண்டாவது. ஏன்னா வெற்றி அடைவதற்கு பல கோணங்கள் இருக்கும். நம்ம சொல்லலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி திங்கிங் இருக்கும், அதுல டைவர்ஜன் திங்கிங் இருக்கும். ஸோ ஒரே ப்ராப்ளம் தான், பட் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு பல வழிகள் இருக்கும். ஸோ அந்த வழிகளில் நீங்க தயாரிக்கக்கூடிய வழி அல்லது ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய வழி மிகவும் ஷார்ட்கட்டாக கூட இருக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு க்ளூவை கண்டுபிடிங்க. நான் திரும்பவும் சொல்லுவேன், நான் எனக்குன்னு ஒரு பிளான் வச்சுருந்தேன். நான்லாம் வந்து கோச்சிங் கிளாஸ் போகலை, ஆனால் நானே ஒரு திட்டமிட்டு செஞ்சேன், அனலைசிஸ் பண்ணேன், முந்தின ஃபெயிலியர் என்ன அப்படின்னு பார்த்தேன், அந்த ஒரு மார்க்கில் ஏன் போனது அப்படின்னு பார்த்தேன், எந்தெந்த ஏரியாலாம் நான் வீக்காக இருக்கேன், எந்தெந்த ஏரியாவில் அல்லது எந்தெந்த சாப்டரில் என்னால் அதிகப்படியான மதிப்பெண்கள் வாங்க முடியலை அப்படின்ற ஒரு அனாலிசிஸ் பார்த்தேன். பார்த்துட்டு தான் அடுத்து இதுக்கெல்லாம் நான் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும், ஒரு எஃபர்ட் போடணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறமான ஒரு பிளானில் ஜெயிக்க முடியுது. அப்போது அந்த ஜெயிப்பதற்கு தேவையான மந்திரம் தந்திரம் ரெண்டும் வேணும். ஸோ அந்த மந்திரம் என்பது நீங்கள் உங்களுக்குள்ளே வச்சுக்கக்கூடிய ஒரு சீக்ரெட். அதே மாதிரி தந்திரம் என்பது நிறையா அனாலிசிஸ், உண்மை உண்மை என்னவோ அதை நம்ம வந்து பழகணும். நமக்கு வந்து சைக்காலஜி நல்லா வரல, கண்டிப்பாக வந்து பண்ணி தான் ஆகணும். சரி, கரண்ட் அஃபேர்ஸுக்கு என்ன சார் அவ்வளோ பெரிய மலையாக இருக்குதே, அது என்ன பண்ணுறது? ஸோ அதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஜிகே எப்படி படிக்கணும், அதுக்கு ஷார்ட்கட் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றையும் வந்து நம்ம எப்படி வந்து திங்க் பண்ணி மைண்டில் வச்சுக்கணும், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும், அதுக்கும் வந்து ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்தா தான் உங்களுக்கு வெற்றி என்பது இலக்கை அடைய முடியும். நமக்கு தெரியும், ஆரம்பத்தில் வந்து இப்போ ஒரு ஓட்டப்போட்டியில் ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக ஓடலாம், பட் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரே மாதிரி ஓடுனா தான் அங்கே ஜெயிக்க முடியும். ஆரம்பத்தில் புக்கு வாங்கினோடனே ரைட்டு நம்ம பூரா படிக்கணும் அப்படின்னு நினச்சிருவாங்க, பரவாயில்ல அப்படி தூக்கி தூரம் போட்டுருவாங்க, இருக்காது. அப்போது ஒரு கண்டினியூஸ் ஒரு கன்சிஸ்டன்சியாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணால் தான் கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது. அப்போது நீங்கள் எப்படி திட்டமிடுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுடைய வெற்றியானது நிச்சயமாக அமையும். அப்போது நேற்று ஜிகே பற்றி பார்த்தோம், இன்னைக்கு educational psychology பற்றி சொல்லியிருக்கேன். இந்த இரண்டும் சேர்ந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு முன்னால் உங்களுக்குன்னு ஒரு வழியை வச்சுக்கோங்க, அந்த ரூட்ல போய்கிட்டே இருங்க. ஸோ மற்றவங்க சொல்கிற ரூட் உங்களுக்கு பச்சரியமாக இல்லாமல் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு முடியாமல் இருக்கலாம். இப்போ நான் சொன்னேன் டெய்லி 5 ஹவர்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் கூடுதலாக கூட எடுத்துக்கலாம். இன்னும் சில பேர் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி 1 மணி நேரம் 2 மணி நேரம் படித்தால் கூட போதுமானதுதான். அதே மாதிரி 10 ரிவிஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். ரீடிங் ஃபுல்லாக ரீட் பண்ணோம் அப்படிமே, ரைட்டா? ஸோ அதுக்கெல்லாம் முடியுமா அப்படின்னு கேட்பீங்க. நமக்கு தேவை வெற்றி தாங்க. அது நீங்கள் எப்படி அடைஞ்சாலும் சரி, நமக்கு வேற வழியே கிடையாது. ஸோ கொடுத்த டாப்பிக்கை ரிவைஸ் பண்ணி படிச்சுட்டு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய சரியான ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து எழுதுவதன் மூலம் மட்டுமே உங்களால் முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ என் வழி தனி வழி அப்படின்ற மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ரூட்டை போட்டுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்ல மார்க் எடுக்க முடியும், எடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் மனம் தளர விடாதீங்க, PGTRB வரும். அது வரையும் கொஞ்சம் நம்ம காத்திருக்க தான் வேணும். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு நல்ல மோட்டிவேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.